தினம் ஒரு திருமால் அவதாரத்தில் பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை பார்த்து வருகிறோம். இனி வரும் நாட்களில் நீங்காத பெருமை கொண்ட பெருமாளின் பக்தர்களை காண இருக்கிறோம். இரணியகசிபுக்கும் கயாது தேவிக்கும் மகனாய் பிறந்தவர் பக்த பிரகலாதன். கயாது தேவியானவள் கற்பம் தரித்த போது நாரதரின் அடைக்கலத்தில் ஆசிரமத்தில் வாழ்ந்தாள். அப்போது நாரதரின் இயல்பான செயல்கள் அனைத்தையும் கயாது தேவியும் கற்பத்தில் உதித்த சிசுவும் கேட்டு வந்தார்கள். அதனால் ஸ்ரீமன் நாராயணனின் பக்தியில் வளர்ந்தார்கள். தன் மகனையே கொல்லத் துணிந்தான் இரணியகசிபு. அகங்காரம் என்னும் ஆணவத்தால் தன்னையே தெய்வமாக வழிபடச் சொன்னான். தன் இனம் அழிவதை அவனாகவே உருவாகி கொண்டான். சிறுவன் பாலகன் என்று பாராமல் மத யானைகளால் மிதித்து வதம் செய்திட எண்ணினான். கொடிய நாகத்தால் சாகடிக்க நினைத்தான். அக்னி குண்டத்தில் எரிந்து போக தூக்கி எறிந்தான். கடலில் வீசினான் பாதாளம் சேர. பாலிலும் உண்ணும் உணவிலும் நஞ்சை கலந்தான். பாலகன் சிறுவன் என்று பாராது, தன் மகன் என்றும் பாராது துன்பங்கள் அத்தனையும் கொடுத்தான். தளராத பக்தியில் பாலகனாக இருந்தாலும் சிறு வயது சிறுவனாக இருந்தாலும் பக்த பிரகலாதனிடம் நாம் கற்றிட வேண்டும் பக்தியின் நன்னறியை. நம்பிக்கை என்ற வார்த்தை பிரகலாதனிடம் வாழ்க்கையாக மாறிப்போனது. நம்பிக்கை உருவமானது. ஹரி ஹரி என்றே சுவாசித்தான். ஆசிரமத்திலும் பாலகனே ஆசானாக போதித்தான். ஸ்ரீ ஹரி நாராயணனே நாம் வணங்க வேண்டிய தெய்வம் என்றும், ஸ்ரீமன் நாராயணனே வந்து பிறந்த ஜீவர்க்கெல்லாம் சென்று சேரும் உறைவிடம் என்றும் தெரிவித்தான். பக்திக்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் நாம் போகும்போது வாழ்வின் கடமை முடித்து போக வேண்டும். சந்நியாசம் சாமியார் எல்லாம் ஒரு வயதுக்கு மேல் என்றும் சொல்லி வந்தார்கள், வாழ்ந்து சொன்னார்கள். ஆனால் இந்த பாலகனோ செவி கேட்கத் தொடங்கிய நாள் முதல் தன் மனதிலும் செயலிலும் தியானித்தான். மகாவிஷ்ணுவின் பிள்ளையானான். மிகவும் பிடித்த பக்தனானான். மானுட ஜீவர்களை எண்ணி பாருங்கள், நம்மிடம் உடல் பாகத்தில் குறை உண்டோ? ஐம்புலன்களில் குறை உண்டோ? மனதின் நினைவுகளில் குறை உண்டோ? இறைவனை நினைப்பதே குறையாகுமோ?
நினைக்கவில்லை, துதிக்கவில்லை, தன் கடமையோடு சேர்த்து கடவுளின் உள்ளம் தியானிக்காது போனால் கடமையிலும் பலனில்லை. துன்பமும் மரணமும் பகையும் பிறரால் வந்தது என்றாலும் நமது மனதை காப்பது நமது எண்ணங்களே. பக்திக்கு நேரம் இல்லை என்பதோ, காலம் இல்லை என்பதோ, அதற்கான வயது இல்லை என்பதோ சொல்லப்படும் காரணங்கள் என்றால் கடவுளுக்கும் நமக்குமான இடைவெளி தூரமாகும், துன்பமே அதிகமாகும். முதுமையில் திருநாமங்களை தப்பு தப்பாய் உளறிக்கொண்டு பக்தி என்காதீர்கள், அது பாவமாகும். அறிந்து தொட்டாலும் அறியாமல் தொட்டாலும் அக்னி எப்போதும் சுடும். அதுபோலவே இறைவனின் தன்மையானதும் தர்ம நெறியாகும். அதன் பாதை மாறினால் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். ஹரிநாமமே பக்தியாகும். தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் வயதில் செய்தாலும் வயோதிகத்தில் செய்தாலும் தப்புக்கும் தவறுக்கும் கண்டிப்பாக எதிர்வினை உண்டு என்பதை மறவாதீர்கள். பக்தியை நாடுங்கள், பகவானை தேடுங்கள், பஜனையை பாடுங்கள், பக்தராய் மாறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி.